வணக்கம் ஒரு கண்ணை வைத்து நோ பாஸ்வேர்டு நோ டச் நோ ஐடி என்பதற்கான சாட் ஜிபியோடு ஒரு யோசனை செய்து இந்த எதிர்காலத்தில் வர இருக்கிற ஒரு கண்டுபிடிப்பு ஒன் மினிட் வீடியோ ஸ்கிரிப்ட் வெங்கன் செம்மை குவாண்டம் பயோ மேக்னடிக் ஐடென்டிஃபை ஃபீல்டு இருக்கிற காந்த தன்மையை பயன்படுத்தி மைட்ரிக் ஆக்சைடு வெல்கம் டு நெக்ஸ்ட் ரெவல்யூஷன் இன் குளோபால் செக்யூரிட்டி இது உலகின் முதல் குவாண்டம் பயோ மேக்னடிக் ஐ ப்ரீத் ஐடென்டி அண்ட் இதை கண்டுபிடித்தவர்கள் இனியன் காமு மற்றும் அமைப்பு கண்ணின் பயோ சிக்னேச்சர் பயோ மேக்னடிக் சிக்னேச்சர் மூச்சு நைட்ரிக் ஆக்சைடு பிரீத் மேப்பிங் உடல் சூ சூடு நிலை மற்றும் அனைத்தும் சேர்த்து அடையாளம் தெரியாத தீவிரவாதிகளை உளவுத்துறைக்கு தெரியாத தீங்கு செய்வர்களை முன்பே கண்டுபிடிக்கிறது ஏர்போர்ட் மிலிட்டரி ஜோன் ரிசர்ச் லேப்ஸ் எல்லா பாதுகாப்பு தளங்களுக்கும் இது மிகவும் பயன்படுது

At the speed of thought, under the power of bio